Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ வந்து நம்ம பார்ட் 19 அதான் கைஸ் பார்க்க போகிறோம். வாழ்வுன்னு பேசாமல் சாப்டருக்குள்ள போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் எல்லாருமே அந்த நீடில் ஸ்னேக்கை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு வந்து பக்கத்தாடி போயிட்டுருக்குறாங்க. அந்த டேங்கர்ஸ்னு சொல்லப்படுற பக்கத்தாடி இருந்து ஹேண்ட் டு ஹேண்ட் காம்பேக்ட் பண்ண அப்படின்னு சொல்லப்படுற படை வந்து அந்த ஸ்னேக்கை வந்து நெருங்கிட்டு இருக்குது. ஏன்னா அது வந்து இப்போது மூவ்மெண்ட் இல்லாமல் நின்றுட்டு இருக்கிறக்கோசரம். அப்படி போயிட்டு இருக்கும்போதே இருந்துட்டு எல்லோரும் சீக்கிரமாக வாங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்து ஒரு பிளேயர் வந்து சும்மா நின்றுட்டு இருக்கும்போது இவன் வந்துட்டு, டேய் என்னடா பண்ணிகிட்டு இருக்க இங்கே, வா அந்த ஸ்னேக் நின்றுச்சு பாரு, நம்ம போய் அதை வந்து டக்குன்னு கொண்டுடலாம், சீக்கிரமாக வா, என்ன ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்க, யோசிக்காமல் வாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்து மூவ்மெண்ட்டே கொடுக்காம நின்றுட்டு இருப்பான். இவன் வந்துட்டு உனக்கு என்னடா ஆச்சு, லூசுத்தனமாக ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்கிற, வந்து அட்டாக் பண்ணுறா, ரெடியாக இருக்குது ஒரு அந்த பாம்பு, சீக்கிரமாக வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் அசையாமல் நின்றுட்டு இருப்பான். அப்படியே அவன் நின்றுட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து மயங்கி கீழே விழுகிறான். இவன் வந்துட்டு என்னடா இங்கே நடக்குது, இவன் எதுக்கு திடீர்னு மயங்கி கீழே விழுந்தான்ட்டு திரும்பி பார்த்தா அங்கே அந்த படையில் இருக்கிற எல்லாருமே வந்து சில பேர்கள் வந்து மயங்கி கீழே விழுந்துட்டு இருக்கிறானுங்க. அதுக்கப்புறம் இவன் வந்துட்டு இங்கே என்னடா நடக்குது, இது என்ன ஒரே கூத்தாக இருக்குது, நல்லா தானே இருந்தானுங்க, எந்த அட்டாக்கும் வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவனுக்கு வந்து ஒரு மாதிரி கொமட்டிட்டு வருது. என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த மாதிரி அவனுக்கு உடம்புல வந்து பிளட் பாய்சன் வந்து பரவுது, அப்படி அதாவது பாய்சன் வந்து பரவி இருக்குது அவன் பிளட்டில் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும் கைஸ். இவன் வந்துட்டு என்னது பாய்சனா, எப்பட்றா பாய்சன் இங்கே பரவும் இந்த வெட்ட வெளியில், எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி இவன் திங்க் பண்ணிகிட்டு இருப்பான். அவன் மட்டும் இல்லை, அந்த டேங்கர்ஸ் அந்த காலாட்படையிலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 75% பக்க பீப்புளே வந்து இந்த மாதிரி மயங்கி கீழே விழுந்துட்டு இருப்பாங்க. எல்லோரும் இருந்துட்டு எல்லோரும் இங்கேருந்து போங்க, இங்கேருந்து தப்பிச்சு போங்க, இங்கே ஏதோ இந்த காற்றுல வந்து விஷம் பரவிட்டு இருக்குது, நம்ம இங்கே இருக்கிற ஒரு ஒரு செகண்டுமே வந்து நம்ம லைஃபுக்கு வந்து ஆபத்து தான் சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒரு சேஃபான பிளேஸ் நோக்கி ஓடிட்டு இருப்பாங்க கைஸ். இந்த கண்ணாடி ஓட்டை வந்துட்டு எல்லோரும் சீக்கிரமாக இங்கேருந்து கிளம்புங்க, இங்கே வந்து பாய்சன் கிளம்பிட்டு அவனும் வந்து சத்தம் போட்டுட்டு இருப்பான். அப்படி சொல்லிட்டு வந்து மனசுக்குள்ள நினைக்கிறான், அட்டச்சா எப்படி வந்து இங்கே பாய்சன் திடீர்னுமே வந்து பரவுது, எப்படி இது பரவி இருக்குன்னு சொல்லும்போது தான் அவன் பக்தாடி அந்த நீடில் ஸ்னேக் அனுப்பிச்சு அந்த நீடில் பார்க்கும்போது அதில் வந்து ஒரு ஸ்பேஸ் மாதிரி ஓப்பன் ஆகிருக்கும்ல கைஸ், அதுலேருந்து அவன் வந்து இந்த மாதிரி பாய்சன் பரவிட்டு இருக்குன்னு சொல்லி அவன் கண்டுபிடிச்சிருவான். அப்படி கண்டுபிடிச்சுன்னு இவ்வளோ தூரம் வந்துட்டு இப்போ வேஸ்ட்டாக வந்து வெறுங்கையோடு திரும்ப வேண்டியதாக இருக்குது, சரி இப்போதைக்கு வந்து நம்ம உயிரோடு இருக்கிறதா வந்து நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே வந்து சேஃபான ஒரு பிளேஸுக்கு போயிட்டுருப்பாங்க. அப்போ ஹீரோ வந்து ஒரு ஸ்கெல்டன் சோல்ஜர் வந்து ஒரு மரத்து மேலே வந்து படுக்கு போடுற மாதிரி படுக்கு போட்டு அங்கே நடக்கிற கூத்து எல்லாத்தையுமே வந்து அந்த மாஸ்க் மூலம் கனெக்ட் பண்ணி அங்கே என்ன நடக்குது என்ன விவரம் அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருப்பார். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு அந்த விஷயத்தையெல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு வந்து இப்போ மறுபடியும் அந்த ஸ்கெல்டன் சோல்ஜர் கூட இருக்கிற கனெக்ஷன் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ திரும்ப வந்து அவர் இருக்கிற லொக்கேஷனுக்கே வருவார். அப்படி வந்துட்டு இருக்கும்போது ஜின்னா இருந்துட்டு என்னப்பா நீ பார்த்த அந்த கனெக்ஷன் மூலமாக நீ என்ன பார்த்த அப்படின்னு சொல்லும்போது, சரி இங்கே வந்து ஒரு பாய்சன் பரவிட்டு இருக்குது ஜின்னா, இப்போதைக்கு வந்து அந்த படை இல்லைனாலும் யாருனாலையும் வந்து இப்போதைக்கு அந்த பாம்பை வந்து பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிகிட்டு இருக்க, அப்போ அந்த ஜின்னா வந்துட்டு என்னப்பா சொல்கிற, அப்போ வந்து இந்த ஸ்னேக் வந்து பாய்சனும் இந்த ஸ்னேக் கட்டிருக்கா, இது வந்து எதுலேயுமே சொல்லப்படலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு சரி அதெல்லாம் விடு, இப்போ தொண தொணன்னு பேசிகிட்டு இருக்காத, இங்கே உன்னால் எவ்வளோ சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரமோ அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ ஜாஸ்தியாக உன்னால் வந்து இங்கே இருக்கிற பணங்களை எல்லாம் கேதர் பண்ண முடியுமோ அத்தனை பணங்களை வந்து கேதர் பண்ணி வை, நான் சொல்கிறப்ப வந்து அந்த இடத்த நோக்கி எரியறதுக்கு வந்து ரெடியாக இருந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு போகும்போது ஜின்னா வந்துட்டு என்னடா சொல்லிகிட்டு இருக்க, நான் வந்து நீ சொல்கிறது எல்லாத்தையுமே வந்து நான் கேட்டு நடந்துட்டு இருக்கிற நானும் கொத்தெருமை கிடையாதுன்னு ஜின்னா சொல்ல, அப்போ ஹீரோ வந்துட்டு சரி ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ வேணால் என் கூட அந்த நீடில் ஸ்னேக் வந்து பார்க்கறதுக்கு வா, ஜாலியாக போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லும்போது இவன் இருந்துட்டு இல்லை இல்லைப்பா நீயே போயிட்டு வா, நான் வந்து நீ கொடுத்த வேலை மாதிரியே வந்து எல்லா பணங்களையும் வந்து சீக்கிரமாக கேதர் பண்ணி வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ இருந்துட்டு மனசுக்குள்ள நினைக்கிறாரு, இந்த மாதிரி இவனுங்களுக்கு வந்து படை தேவைப்படுச்சு, ஆனால் எனக்கு வந்து படையே தேவையில்லை, ஏன்னா என்கிட்ட ஏற்கனவே வந்து என்னோடய ஓன் ஆர்மி இருக்குன்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லிட்டு போவார் கைஸ். அப்படி ஹீரோ சொல்லிட்டு இது மாதிரி பக்கத்தடி போயிட்டு இருப்பார். அந்த ஸ்னேக் வந்து அங்கே தனியாக நின்றுட்டு இருக்கும். அப்படி ஹீரோ வந்து அந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கும்போதே வந்து அவர் யோசிக்கிறாரு, நான் நினச்சது சரிதான், அந்த நீடிலிருந்து தான் வந்து இந்த பாய்சனெல்லாம் வந்து பரவுது, அது மட்டும் கிடையாது இந்த பாய்சன் பரவுற அந்த அதுக்கு வந்து ஒரு சின்ன ஃபாக் கிடையாது, ஒரு சின்ன ஸ்மெல்லும் கிடையாது, இது நான் இந்த விஷத்தை வந்து நம்ம பார்க்கவும் முடியாது, அதை வந்து நம்மளால் ஸ்மெல் பண்ணி இப்படி ஒன்று பரவிட்டு இருக்குதே வந்து நம்மளால் உணர முடியாது, ஆனால் எது இருந்து எனக்கு என்ன, இந்த ஸ்கில் வந்து என் மேலே வந்து ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து போன பாட்டில் வந்து ஒரு ஸ்கில்லு கிடச்சிருக்கு கைஸ், கிங் ஆஃப் பாய்சன்னு சொல்லிட்டு அந்த ஸ்கில் வந்து ஹீரோ வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகுது. அப்படி ஆக்டிவேட் ஆகும்போது ஹீரோ வந்துட்டு இந்த ஸ்கில் மூலமாக வந்து எந்த வகையான பாய்சனுமே வந்து என்னை ஒன்றுமே செய்யாதுன்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்க, இது மூலம் வந்து ஹீரோக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன் வருது கைஸ். என்னென்னா ஹீரோவோட அந்த பிளட் பாய்சன் இருக்கும்ல அதை வந்து அப்கிரேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஹீரோ வந்துட்டு ஓ இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த மாதிரி பாய்சன்னா என்னோடய பிளட் பாய்சன் வந்து அப்கிரேட் ஆகும்னு நான் நினச்சி பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லிகிட்டு இருப்பான். அப்புறம் ஹீரோ அந்த பாம்பை பார்த்துட்டு வந்து பக்கத்துலேயே பார்த்தா அந்த நிறைய பணங்கள் வந்து செத்து கிடப்பானுங்களே, அதாவது அந்த பிளேயர்ஸ் செத்து கிடக்கல ஒரு மாதிரி மயங்கி அன்கான்சியஸாக கிடப்பாங்க அந்த பாய்சனோட எஃபெக்ட் தாங்க முடியாமல். அப்போ வந்து நிறையா ஈட்டி மாதிரி இருக்கும். ஹீரோ வந்துட்டு ஈட்டியா இது எனக்கு தேவைப்படும், என்னோடய கணக்குப்படி அந்த பாம்போட ஸ்கின் வந்து ரொம்ப திக்காக இருக்கும், அப்படின்னா வந்து நமக்கு வந்து ரொம்ப லாங்கான ஒரு பொருள் தேவைப்படுது, அப்போ தான் வந்து அதோட உடம்புல வந்து இந்த ஈட்டி வந்து இறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்துட்டு அந்த ஈட்டி எடுத்து வச்சுக்குவார் கைஸ். அப்படி எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது இப்போ சீனு கட்ட அந்த கண்ணாடி போட்டோன்னா அந்த கேங்ஸ், அதாவது அந்த கில்டு மெம்பர்ஸ் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போது அந்த கூட இருக்கிறவன் வந்துட்டு இந்த மாதிரி வந்து எத்தனை பேர் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க, எத்தனை பேர் வந்து உயிரோடு இருக்கானுங்க, எத்தனை பேர் அங்கே மயங்கி விழுந்துருக்காங்கன்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு எனக்கு வந்து சரியாக தெரியல, இந்த மாதிரி பாய்சன் பரவுதுன்னு தெரிஞ்சு அவங்க உடம்புல ஏறுது அப்படின்னு சொன்னோன்னே அடுத்த செகண்டே வந்து எல்லாருமே வந்து தெரிச்சு போயிட்டானுங்க. இப்போதைக்கு நான் வந்து பார்க்கும்போது அங்கே ஒரு 30 பேர் பக்கம் அங்கே மயங்கி கிடந்தானுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த கண்ணாடிக்காரன் வந்துட்டு என்னது 30 பேர், அடச்சா இவ்வளோ தூரம் வந்துட்டு இப்போ வெறுங்கையோட திரும்பி போக வேண்டியதாக இருக்குது. இல்லை நான் திரும்பி போகக்கூடாது, திரும்பி போனால் எப்படி போனாலும் எனக்கு வந்து உயிர் போயிடும், அந்த ஹோலி நைட் வந்து என்னை போட்டு தள்ளிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மொட்டையும் வந்துட்டு அப்பா இப்போ என்னப்பா பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது இருக்கிற எல்லா மெம்பர்ஸையும் கேதர் பண்ணு, அதாவது இந்த கண்ணாடி சொல்லிகிட்டு இருப்பான், இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே கேதர் பண்ணு, நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் அந்த பாய்சன் எஃபெக்ட் வந்து கம்மியானதுக்கப்புறம் நம்ம திரும்ப போய் அந்த பாம்பை அட்டாக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த மொட்டை இருந்துட்டு எப்பா என்னப்பா சொல்கிற, அதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏற்கனவே வந்து நம்மக்கிட்ட முக்கால்வாசி படம் வந்து இறந்துருச்சு, இப்போ அது மட்டும் இல்லாமல் நீ போய் அந்த பாம்பை வந்து திரும்ப அட்டாக் பண்ண போறியா அப்படின்னு சொல்லும்போது அது வந்து தற்கொலைக்கு சமம் அப்படின்னு அந்த மொட்டையை சொல்லிட்டு இருக்க. அதுக்கு அந்த கண்ணாடி போட்டவன் வந்துட்டு தற்கொலைக்கு சமம் தான், ஆனால் என்ன பண்ணுறது, நாம் இப்போதைக்கு போனால் தான் அது வந்து தற்கொலைக்கு சமம், நம்ம வந்து பாய்சன் கம்மியானதுக்கப்புறம் போகலாம், நம்ம வெறுங்கை வீசிட்டு போனோம்னா அங்கே கில்டில் என்ன நடக்குன்னு உனக்கும் தெரியுமில்ல, அதுவும் சூசைடு தான், அதனால் நம்ம சீக்கிரமாக போய்தான் ஆகணும், நமக்கு அந்த ட்ரெஷர் என்னன்னாலும் சரி இது மூலமாக கிடைக்கிற கான்ட்ரிபியூஷன் நம்ம கில்டுக்கு வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு இவன் சொல்லிகிட்டு இருப்பான். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு அலற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது, அதாவது ஒரு அந்த பாம்பு கத்துற மாதிரி. அதுக்கு கூட இருக்கிறவங்க வந்துட்டு அடைச்சா அந்த பாம்பு இங்கேயும் வந்துருச்சா அப்படின்னு சொல்ல மேலே வந்து ஒரு அசாசினை மேலே அனுப்பிச்சுட்டு டேய் என்ன இதுன்னு பாடுறா, அந்த பாம்பு இங்கே வந்துட்டு இருக்குதான்னு பார்க்கும்போது அவன் மேலே போய் இருந்துட்டு பார்த்துட்டு இருப்பான். பார்த்துட்டு வந்து அவன் பிரமிச்சு போய் நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்துட்டு இருக்கும்போது கீழே இருக்கிறவங்களாம் வந்துட்டு டேய் என்னடா அங்கே பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்கிறது உன்னால் நம்ப முடியாது கைஸ், ஆனால் நீங்கள் நம்பித்தான் ஆகணும், அங்கே வந்து ஒரு பிளேயர் வந்து அந்த பாம்பு கூட சண்டை கட்டிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது யாருனாலையுமே நம்ப முடியாது. அப்போ வந்து எல்லாருமே மேலே ஏறி பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா அந்த பாம்பு கூட யாரோ வந்து சண்டை கட்டிகிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் யாருன்னு கிளியராக தெரில. இவன் வந்துட்டு மனசுக்குள்ள நினைக்கிறான், எப்படி இதுக்கு வாய்ப்பே இல்லையா, அங்கே தான் பாய்சன் ஃபுல்லாக பரவிட்டு இருக்குது, ஒருவேளை அந்த பாய்சன் எஃபெக்ட் என்ன கம்மியாக இருக்குமோ என்னமோ, சரி நம்ம வந்து இப்போது திரும்ப போகணும், இது வந்து நம்ம கிடச்ச ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு நான் சொல்லிட்டு ஏ கைஸ் எல்லாருமே கிளம்பி ரெடியாக இருங்க, இப்போ நம்ம திரும்ப அந்த பாம்பை அட்டாக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த மொட்டை இருந்துட்டு எப்பா என்னப்பா சொல்கிறேன், நீ தானே சூசைட்னு சொன்னேன், இப்போயே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் நான் சொன்னேன் தான், ஆனால் அந்த பாய்சன் வந்து இல்லை பாரு, நம்ம வந்து இப்போ பாய்சன் இல்லாதப்போ அட்டாக் பண்ணால் நமக்கு தான் வந்து பெனிஃபிட் ஜாஸ்தி, சீக்கிரமாக வந்து கிளம்பி ரெடியாக இருங்கன்னு சொல்லி இப்போ இவங்க எல்லாருமே வந்து அந்த பாம்பை அட்டாக் பண்ண போயிட்டு இருப்பாங்க. அங்கே பார்த்தா அந்த ரெண்டு எலும்பு வந்து தூரத்தில் நின்று அந்த பாம்பு மேலே வந்து அம்பு விட்டுட்டு இருக்கும். அம்பு விடும்போது அந்த அம்பு போய் அந்த நீடில் வந்து சில கைஸ் அந்த ஹோலில் போய் அந்த அம்பு வந்து சில அம்புகள் போய் வந்து படுது, மற்ற இடத்துல பார்த்தா அந்த அம்பு வந்து அந்த சதைக்குள்ளேயே இறங்க மாட்டேங்குது. ஹீரோ வந்துட்டு அந்த பாம்பு மேலே ஏறிட்டு இருப்பார். ஏறிட்டு இருக்கும்போது வந்து நான் நினச்சேன் இது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இறங்காதுன்னு நினச்சேன், இப்போதைக்கு வந்து அந்த கத்தி இறங்குற ஒரே இடம்னா அந்த ஹோல்ஸ் மட்டும்தான் சொல்லிட்டு ஹீரோ வந்து அந்த ஈட்டி எடுத்துகிட்டு போய் அந்த ஹோல்ஸில் வந்து இறக்கிட்டே இருப்பார். அது மூலமாக வந்து அந்த பாம்புக்கு வந்து ஹீரோவோட பிளட் பாய்சன் வந்து பரவும், ஹீரோவுக்கு வந்து அதோட பாய்சன் பரவாது, ஆனால் பாம்புக்கு வந்து ஹீரோவோட பாய்சன் வந்து பரவிட்டு இருக்கும். அந்த பாம்பு வந்து ஹீரோ பாய்சனாக வந்து அஃபெக்ட் ஆகிட்டு இருக்கும். அதே சமயத்தில் வந்து அந்த பாம்பு வந்து ஒரே இடத்துல நின்னா வந்து நம்மளை போட்டு தள்ளிடுவாங்கன்னு சொல்லிட்டு அது மாதிரி இடம் மாதிரி போயிட்டே இருக்குது ஒரே இடத்துல. அதுக்கப்புறம் ஹீரோ வந்து அந்த மாஸ்க் மூலமாக கனெக்ட் ஆகி அந்த ஜின்னா கிட்ட போகிறாரு. அப்போ வந்து அந்த ஜின்னா வந்துட்டு பணங்களெல்லாம் கேதர் பண்ணிவிட்டு, எப்பா அவன் என்னப்பா நினச்சிட்டு இருக்கிறான், என்னை போய் பணங்கள் ரெடி பண்ண சொல்லிகிட்டு இருக்கான், அவனுக்கு இருக்குதுடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து அங்கே இருக்கிற ஒரு ஸ்கெல்டனோட கனெக்ட் ஆகிறாரு. கனெக்ட் ஆகிட்டு, ஏய் நான் சொன்ன வேலையை செஞ்சுட்டியா அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு, நீ எப்பப்பா வந்த, நீ எப்போ இந்த கனெக்ஷனில் இருக்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ஹீரோ வந்துட்டு, அதெல்லாம் அப்புறமேல் பேசிக்கலாம், இப்போதைக்கு நமக்கு வந்து அதிகமான டைம் கிடையாது, அந்த பாம்பு வந்து கூடிய சீக்கிரம் இந்த சைடில் வந்துடும், நீ முடிஞ்ச அளவுக்கு பணங்களாம் கேதர் பண்ணிட்டு தானே அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி அப்படின்னு சொல்லி ஹீரோ அங்கே டிஸ்கனெக்ட் பண்ணி அந்த பாம்பை வந்து அந்த ஜின்னா இருக்கிற இடத்துக்கு வந்து திருப்பிட்டு இருக்கிறாரு. அதில் வந்து சில வந்து ஸ்கெல்டன் மூலமாக திருப்புவார். அதாவது ஸ்கெல்டன் மூலமாக அட்டாக் பண்ணி அப்புறம் ஹீரோ அட்டாக் பண்ணி இப்படி மாறி மாறி அட்டாக் பண்ணி ஹீரோ வந்து அந்த பாம்பு போகிற டேரக்ஷனை வந்து திசை மாற்றி விட்டுட்டு இருப்பார் கைஸ். அந்த பாம்பு வந்து ஹீரோ ஆட்டின மாதிரி அந்த ஸ்பீடில் போயிட்டுருக்கும். அப்படி போயிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து, இருடி உன்னை வந்து உன்னோட வழியிலேயே நான் முடிக்க போகிறேன், இது உன்னை போடுற மூலமாக வர ரிவார்டும் சரி அதுக்கான கான்ட்ரிபியூஷனும் சரி எல்லாம் எனக்கு தாண்டி கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்க இதோடய இந்த பாட்டு முடிஞ்சுது கைஸ். வெல் கைஸ், நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணால் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். வெல் கைஸ், நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்குற வரைக்கும் பை கைஸ்.